வணக்கம் மக்களே. இந்த வீடியோல வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்க போறோம். உலகத்திலேயே மிகச்சிறந்த தானம் எது அப்படின்னு கேட்டா எல்லாரும் சொல்றது ரத்த தானம். அதற்கு இணையான தானம் தான் அன்னதானம். நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை எல்லாருக்குமே நம்ம பண்ணிட்டு இருப்போம். இந்த அன்னதானம் கொடுக்கறது மூலியமா எவ்வளவு சந்தோஷம் இருக்கும்னா, அவங்க அதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு, நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்மளை வாழ்த்தவங்க தெரியுமா? அப்பதான் தெரியும் இது எவ்வளவு ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதன் அடிப்படையில நம்மளுடைய புரசை அறக்கட்டளை தினமும் ஐம்பது பேருக்கு வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஃபுட் எப்படின்னா நார்மலா இல்லைங்க, ஐந்து வகை உணவு வெல் ப்ரிப்பேர்ட்ல வெல் பேக்கிங்ல வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப இந்த வீடியோ எதுக்குன்னா, நீங்களும் உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, எனக்கும் வந்து ஆசையா இருக்கு, பட் அது எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களால ஒரு பர்சனுக்கு உணவு கொடுக்க முடியும் அப்படின்னா எங்களோட கை கோரலாம். வீடியோல தெரியுற இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய உதவியை நீங்க கொடுக்கலாம். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய புரசை அறக்கட்டளை இதோட சேர்த்து இன்னும் பல உதவி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒவ்வொரு வீடியோவா நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். ஸோ நீங்க அதை நீங்க பார்க்கலாம். தென் இப்ப நீங்க வந்து உணவு கொடுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க மூலியமா ஒரு பேருக்கு உணவு கிடைத்தாலே அதுவே பெரிய விஷயம் தான். Thank you.